நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜித் தொலைக்காட்சி.
நடப்பதை சொல்லி இவங்க இப்படி இருக்காங்க, முடியல, அவங்க திருந்தணும்னு ஆசைப்பட்டாலும் சில பேர் திருந்த முடியாத கட்டத்துல இருப்பாங்க.
ஆ இருப்பாங்க.
பெரியவர்களிடத்திலே போதை மறுவாழ்வு மையம்னு நிறைய இடங்கள்ல இருக்கு.
ஆமா
அப்பேற்பட்ட இடங்கள்லையும் சேர்த்து நம்ம உடல் நலத்தை காப்பாத்திக்கிடலாம்.
ஆமா. தாய் தந்தைகள் வந்து அவங்க வந்து நன்மையா நல்லபடியா இருந்தா தான் குழந்தைகளும் தாய் தகப்பனை பார்த்து திருந்தும்.
ஆமா, இருந்தா தான் திருந்தும் திருந்தும்.
நான் எங்க இருக்கா ஒன்றுக்கு ஒன்றே போட்டு
ஆமா, சரி. ஏ எல்லாம் தம்பி கணேசா, எல்லாம் மவன மூத்தவன் மவன கணேசா,
ஏய் ஏடா கதவு எங்கடா இருக்கு?
கணேசா.
கதவு எங்க இருக்குன்னு கதவு தெரியாம வரிய நீ எல்லாம் மனுஷ பேலா.
ஆ, அதானே. ஆமா,
அப்படி இருந்தா குழந்தைகள் எப்படி திருந்தும்?
திருந்தாது.
தாய் தகப்பனும் நல்ல முறையில் இருந்தா தான் குழந்தைகளும் நல்லபடியா வளரும்.
ஆமா, இருந்தா தான் வளரும்.
ஆ
பிள்ளை பையங்க கிட்ட தகப்பன் சிகரெட் அடிச்சாருன்னா
அப்படி இருக்கும்போது ஆ
ஆ
பிள்ளைகிட்ட கொடுத்து, ஏ தம்பி எல்லாம் ரெண்டு சிகரெட் வாங்கிட்டான்னு சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாதுல்ல.
ஆ அதானே கேட்டேன். ஆமாம்.
இது இதுக்குன்னா சத்தம் ரொம்ப நல்லா வரும்.
ஆமா, அப்பா கே ஆ
அதாவது நம்ம அம்மா அப்பா வீட்டில்
ஆ
சரி.
சிகரெட் வாங்கிட்டு வாப்பா,
ஆ
ஆமா, அப்பா
போயில வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு ரூபாயை கொடுத்து கடைக்கு அனுப்பி வச்சா நீங்களாம் போகக்கூடாது.
ஓ கூடாது.
கூடாது.
எப்பா
ஆ,
ஆ
எங்களை எல்லாம் பார்க்கும்போது உன் எங்க கூட வாழணும்னு உனக்கு ஆசை இல்லையா,
அதான்.
இல்லை உனக்கு என்ன
அதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு அப்பாவை எதிர்த்து நல்ல வார்த்தையை சொல்லணும்.
ஆமா,
ஏப்பா உனக்கு கிறுக்கு இருக்கு பிடிச்சிருக்கா?
அதை விட்டுட்டு
ஆ
ஆ,
வாங்க சொன்னான்னு போய் வாங்கிட்டு அதில் பாதி அடிச்சுட்டு வீட்டில் கொண்டு போய் கொடுக்கக்கூடாது.
சரிதானே.
கொடுக்கக்கூடாது.
பிறகு
ஆ
நல்லவரை.
தாய் தகப்பன்களும் அந்த பிள்ளைகளை அந்த இடத்துக்கு ஆளாக்கக்கூடாது.
கூடாது.
நல்ல வழியில பிள்ளைகளுக்கு நடக்கணும்னு சொல்லி கொடுக்கணும்.
ஆமையா.
பிள்ளைகளை முதலாவது கண்காணிக்கணும்.
ஆ
பிள்ளைக நம்ம பிள்ளைங்க இன்னைக்கு போயிட்டு வந்திருக்கா, காலையில என்ன செஞ்சா அவனுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா, மனக்கவலை இருக்கா, கஷ்டம் இருக்கா கேட்டு கூட உட்கார்ந்து பேசணும்.
சரிதான். ஆ எப்பா ஸ்கூல்
அந்த பிள்ளையோட சேரக்கூடிய பிள்ளைகளையும் என்ன செய்கிறாங்க என்ன ஏதுன்னு கவனிக்கணும்
ஆ அதாவது ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்கன்னு சொன்னால் பையங்களோ பெண்களோ படிச்சுட்டு வந்துச்சுன்னு சொன்னால் சாயங்காலம் ஆன உடனே தாய் தாப்பா என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ, சொன்னா என்ன செய்யணும்?
புஸ்தகத்தை கட்டி அங்கே ஓரமாயின்னு சொல்லக்கூடாது.
சரி.
எப்பா ஆசிரியர் இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தாரு, உனக்கு என்ன பாடம் எழுத சொன்னார், அதனால் அந்த இன்னைக்கு இன்னைக்கு படித்த பாடத்தை எழுதி கொண்டு போய் நாளைக்கு ஒப்படைக்கணும், அப்போந்தான் நீ நல்ல பையனாக ஆளாக முடியும் அப்படின்னு தாய் தகப்பன் சொல்லணும்.
ஆ, ஆமா, ஹோம்ஒர்க் என்ன சொல்லியிருக்காரு? ஆ, அப்படின்னு ஆமா சொல்லணும்.
ஆமாம், நீ உன் பாட்டுக்கு ஓரத்தில் பைய வை வச்சுட்டு நீ போய் எனக்கு போய் ஒரு குவார்டர் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆ, ஆமா, சரி. ஆ,
அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆ சரி.
எவன் எந்த ஒரு மாணவன் மனசை அலபாய விடாம ஒரு முகமா போதை பழக்கத்துக்கு அடிமையாகாம புகை பிடிக்காம புகையில போடாம
ஆ ஆமையா. ஆ ஆமாம், குடிக்காம சரிதான்.
கஞ்சா அடிக்காம, சாராயம் குடிக்காம,
கஞ்சா அடிக்காம மது குடிக்காம ஒரே நிலையா நம்ம படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு ஒரே கவனம் செலுத்தினோம்னா அந்த மாணவன் எங்கேயோ போயிடுவான்.
ஆ அதேதான் அதேதான் அதான் சொன்னாங்க, கருமேகம் சூழ்ந்ததை போல்.
அதை தவற ஆ சரி,
கருமேகம் எங்க இருக்கும்?
வானத்தில் இருக்கு.
வானத்தில் இருக்கும்.
ஆமா
அதே மாதிரி அப்பல ஆசிரியர் சொன்னாங்க, ரொம்ப ஒரு தத்துவம், கருமேகம் இருக்கிறது போல நீ மேலே போப்பா, படிப்பில் உயர்ந்து போகப்பா அப்படின்னு தத்துவத்தை சொன்னார்கள்.
ஆமா ஆமாப்பா. சரி
சரி, ஆ
ஆகையினாலே போதை பொருளுக்கு அடிமையாகாமல் இருக்க வேண்டும், போதை பொருட்களை ஒழிக்க வேண்டும், போதைக்கு அடிமையாக இருப்பவர்களையும் திருத்த வேண்டும் என்பதற்காக இன்னும் ஒரு இன்னும் ஒரு பாடலின் மூலமாகவே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
வேண்டும். ஆமாம் தாத்தா. ஆ தாத்தா சரக்கு அடிக்கணும் இங்க என்ன என்னன்னு தெரியுமா? செவிட்டில் நாலு போடு போடணும், இனிமே அடிக்காத அப்படின்னு என்ன அடிக்கணும் நீங்கள். ஆ சரி,
அப்படின்னா எல்லாரும் லைன்ல வாங்க, தாத்தா ஒரு கொட்டு கொட்டுவோம்.
அப்படியா?
ஆ, அதுக்குன்னா ரெடியா இருக்காங்க தாத்தா.
அவ அவ பேத்தி விளையாடு
பிறகு உனக்கு வடிவேலு மாதிரி வீங்கிரும் தலை.
இல்லை. நான் என்ன சொன்னோம்னா, தாத்தா மாதிரி ஒரு போதைக்கு அடிமைப்பட்டால் அவர் என்ன செய்யுமா?
ஆ, இன்னையிலிருந்து நீ உறுதிமொழி எடுத்துக்கோ, இனிமே போதை பொருளை தொடமாட்டேன் அப்படின்னு.
ஆ இப்போ ஆ
இன்னையிலிருந்து நீ குடியை தொடமாட்டேன், மனசளவுல நீ உறுதிமொழி எடுத்துக்கோ.
நான் வந்து குடியை தொட மாட்டேன், இப்பமெல்லாம் தொட மாட்டேன்.
ஆ சரி சரி.
வீட்டுக்கு போய்
நீ சொன்னாலும் போராது, அந்த பழக்கத்தை பிள்ளைகளுக்கு எடுத்து காட்டி நீ வாழ்ந்து காட்டினா தான் பிள்ளைகள் உன்னை பார்த்து வளரும்.
சரி உறுதிமொழி உறுதிமொழி, நான் இனிமேல் சரக்கு அடிக்க மாட்டேன்.
இப்படி சொன்னேன்னா பிள்ளைங்க உன்னை பார்த்து நல்லபடியா வாழும் இல்லையா? நாமளுடைய வில்லிசையின் மூலமாகவே போதை பொருளுக்கு அடிமையாகாமல் இருப்பதற்காக இன்னும் ஒரு பாடலின் மூலமாகவே தெரியப்படுத்துகிறோம்.
அம்மா அம்மா
தானே நானே தானே நன்னே தானே தானே நானே தானே நன்னே தானே நானே தானே நன்னே தானே தானே நானே தானே நன்னே தன்ன நானே தன்ன நானே தன்ன நானே தானே நன்னே தானே தானே நானே தானே நன்னே
நானே தானே நானே தானே நானே.
தானே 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 தானே
தானே நானே தானே நன்னே தன தானே நானே.
தானே
குடியை கெடுக்கும் குடியை விடு தம்பி, குடிச்சைனா குடல் கெட்டு போகும். மது பழக்கம் மது பழக்கம் மறந்திடடா தம்பி, குடும்பம் இருக்குது உன்னை நம்பி, உன் குடும்பம் இருக்குது உன்னை நம்பி.
தன்னை நானே தானே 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 நானே.
ஆட தங்கம் தாலி அடகு வச்சு ஒன்ன படிக்க வைத்தாங்க தாய் தகப்பன். தங்கம் தாலி அடகு வச்சு ஒன்ன படிக்க வைத்தாங்க தாய் தகப்பன். ஆடு மாடு ஆடு மாடு மேய்த்து கொண்டு ஒன்ன ஆளாக்குறாங்க அம்மா அப்பா. ஆடு மாடு மேய்த்து கொண்டு ஒன்ன ஆளாக்குறாங்க அம்மா அப்பா.
தன்னை நானே தானே நானே தன்னை நானே தன்னை நானே தானே நானே தானே நானே தானானே. ஆ
எல்லாம் மறந்து குடிக்கிறாயே தம்பி, நியாயமாடா சொல்லு தம்பி. எல்லாம் மறந்து குடிக்கிறாயே தம்பி, நியாயமாடா சொல்லு தம்பி. போதை மறந்து போதை மறந்து இருந்தேயானா நீயும் புகழாக வாழ்ந்திடலாம். போதை மறந்து இருந்தேயானா தம்பி, புகழாக நீ வாழ்ந்திடலாம்.
தன்னை நானே தானே நானே தானே நானே தானே தன்னை நானே தானே நானே தானே நானே
நானே நானே நானே நானே
மானங்கட்ட சாராயத்தை நீயும் மறந்து வாழ்வாய் அண்ணன் தம்பி. மானம் கெட்ட சாராயத்தை நீயும் மறந்து வாழ்வாய் அண்ணன் தம்பி. மறக்காமல் மறக்காமல் போன என்ன நீயும் போயிடுவ சுடுகாட்ட நம்பி. மறக்காம போன என்ன நீயும் போயிடுவ சுடுகாட்ட நம்பி.
தன்னை நானே தானே நானே தானே நானே தானா தானே நானே தானா தானே நானே தானானே.
நானே நானே
ஆ
குடிபோதையில் கோடி பேரு சொந்த குடும்பம் விட்டு திரியூராங்க. குடிபோதையில் கோடி பேரு சொந்த குடும்பம் விட்டு திரியூராங்க. பல பேரு ஈரல் வந்து பல பேரு ஈரல் வந்து ரோட்டில் நடபினமா அலையிறாங்க.
அப்படி
பல பேரு ஈரல் வந்து இன்னைக்கு பணமாக அலையுறாங்க.
தன்னானே தானே நானே தன்னானே
நானே தானானே
தன்ன நன்னே தானே தானே நன்னே தானா.
நானே நானே
எப்பா குடிகெடுக்கும் குடியை வீடு தம்பி, குடிச்சையானால் குடல் கெட்டு போகும். குடியை கெடுக்கும் குடியை வீடு தம்பி, குடிச்சையின்னா குடல் கெட்டு போகும். மது பழக்கம் மது பழக்கம் மது பழக்கம் மறந்திடுடா தம்பி, குடும்பம் இருக்குது உன்னை நம்பி. மது பழக்கம் மறந்திடுடா தம்பி, உன் குடும்பம் இருக்குது உன்னை நம்பி.
தன்னானே தானே நன்னே தானே நன்னே தானா தானானே தானே நன்னே தானே நன்னே தானானே
போடு தானே நானே தானே நன்னே தன தானே நானே தானே நன்னே தானே நானே தானே நன்னே தன தானே நானே தானே நன்னே தானே நானே தானே நானே தானே நானே தானே நன்னே தன தானே நானே தானே நன்னே தானே நானே தானே நன்னே தன தானே நானே தானே நன்னே.
தன்னானே தானே நன்னே தன்னானே தானே தன தானானே தானே நன்னே தானானே
நானே நானே நானே
மதுபானத்தை ஒழிப்போம், மதுபானத்தை ஒழிப்போம், சாராயத்தை ஒழிப்போம், கஞ்சாவை ஒழிப்போம், புகையிலையை ஒழிப்போம், புகை பிடித்தலை ஒழிப்போம்.
ஒழிப்போம். ஆமா, ஒழிப்போம்.
அப்படி புகையோடு மதுப்பிரியர்களாகவே போதைக்கு அடிமையாக இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடத்துல
இருந்தாலும்
மதுவை ஒழிப்போம், மகிழ்ச்சியாய் இருப்போம்.
அப்படியாக இருக்கின்ற போது காவல்துறை அதிகாரி அவர்கள், மேல் அதிகாரி அவர்கள் யாராவது போதைப் பொருள் விற்றாலும் கள்ளச்சாராயம் காய்ச்சினாலும் அதை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு தர்க்க சம்மானம் கொடுக்கப்படும்.
ஆ ஆ சரி, வழங்கப்படும்.
அதே மாதிரி
எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு.
புகையிலை விற்றாலும் சரி, கஞ்சா விற்றாலும் சரி, அவீன் விற்றாலும் சரி, கள்ளச்சாராயம் விற்றாலும் சரி தான் மேலதிகாரிகள்
ஆமா, விற்றாலும் சரி, ஆமா சரி.
போதை பொருள் மாதிரி உங்களுக்கு எது தெரிந்தாலும் எங்கு பார்த்தாலும் உடனடியாக அதிகாரி இடத்துல சொன்னீங்கன்னா அதற்கு தகுந்த சன்மானமும் பரிசும் பாராட்டுகளும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ
ஐயா சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு, எல்லாருமே இதை பயன்படுத்துங்க.
ஆமா ஆமா நான்
மாணவ செல்வங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு,
என்னய்யா?
எல்லாரும் கவனமாக கேட்கணும்.
ஆ
மாணவ செல்வங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
சொல்லுங்க.
இன்றையிலிருந்து பீடி, சிகரெட், கஞ்சா, மது, சாராயம் எதுவுமே என் வாழ்க்கையில் இனிமேல் தொடமாட்டேன் என்று இன்னைக்கு நீங்கள் உறுதி எடுக்கணும்.
ஆ ஆ ஆ சரி, ஆ
உறுதி எடுப்பீங்களா? எடுக்கலாமா?
எல்லாரும் சேர்ந்து உறுதிமொழி எடுக்கலாமா?
மனசார நம்மளுடைய அம்மா அப்பாக்காகவும் சுற்று வட்டார மக்களுக்கும் நம்ம சொந்த பந்தங்களுக்கும் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய நம்மளை சுத்தி வாழ்றவங்களுக்கு நம்ம நல்லா இருந்தா தான் மற்றவங்களும் நல்லா இருக்க முடியும்.
ஆமாம்.
ஒழிப்போம். போதைக்கு என்றும் அடிமையாக.
கேட்கல.